சஹர் சாப்பிடுவதின் சிறப்புகள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹ் தாலாவும் அவன் மலக்குகளும் சஹர் சாப்பிடுவோரின் மீது அருள் புரிகின்றான். அல்லாஹ் தாலாவின் வெகுமதிகளும் பேருபகாரங்களும் எந்த அளவு இருக்கின்றன என்பதை காணுங்கள். நோன்பின் பரக்கத்தினால் சஹர் நேர உணவையும் இந்த உம்மத்தினருக்கு நன்மைக்குரியதாக ஆக்கி தந்துள்ளான். பெரும்பாலானோர் சோம்பேறித்தனத்தால் இந்த சிறப்பை இழந்து விடுகின்றனர். சிலர் தராவீஹ் தொழுததும் சாப்பிட்டு விட்டு தூங்கி விடுகின்றனர். இதனால் சஹர் நேர நன்மையை இழந்து விடுகின்றனர். சஹர் என்பது சுபுகுக்கு சமீபத்தில் உள்ள நேரத்தில் சாப்பிடும் உணவாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதாவது சஹர் சாப்பிடுவதற்கு சஹாபாக்களை அழைத்தால் பரக்கத்துடைய உணவை சாப்பிட வாருங்கள் என்று கூறுவார்கள். மிக அதிகமாக சாப்பிடுவதனாலும் மிக குறைவாக சாப்பிடுவதனாலும் இடையூறுகள் ஏற்பட்டுவிடும். வணக்கங்கள் செய்ய பலவீனம் ஏற்பட்டு விடும் அளவிற்கு குறைத்து சாப்பிடுவதும் பகல் முழுவதும் புளித்த ஏப்பம் வரும் அளவிற்கு அதிகமாக சாப்பிடுவதும் கூடாது. சஹர் சாப்பிடுவதால் பல வகையான பரக்கத்துகள் உண்டாகின்றன. சுன்னத்தை பின்பற்றுதல், வணக்கங்கள் செய்ய சக்தி பெறுதல், வணக்கத்தின் உற்சாகம் அதிகமாக்குதல், பசி அதிகமானால் உண்டாகும் தீய குணத்தை தடுத்தல், அந்த நேரத்தில் தேவையுள்ள யாசகர் வந்தால் உதவி செய்தல், பக்கத்து வீட்டார் ஏழ்மையுடையவராக இருந்தால் அவருக்கு உதவுதல், குறிப்பாக அந்த நேரத்தில் துவா ஏற்கப்படுதல். சஹரின் பரக்கத்தால் துவா செய்யும் நல்லுதவியும் கிடைத்துவிடும். மேலும் அந்த நேரத்தில் திக்ரு செய்வதற்குரிய வாய்ப்பும் கிடைத்துவிடுகிறது. இது போன்ற பல வகையான நன்மைகள் ஏற்படுகின்றன. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹர் சாப்பிடுவதின் சிறப்பை நாம் அனைவரும் உணர்ந்து இதனை பின்பற்றி பயனடைவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.